هونربل قليل مولوي قليل مفتي عزرت قليل ஆலிம் கலில் மௌளவீட ஸ்பீச்சோட கேட்டேன் வா வெப்சல்யூட்லி சான்ஸே இல்லை சட்டப்படி எப்படி பயன் தெரியுமா அவர்ட பயனுக்கு நான் சரியான ஆசை எங்களோட கமையில் வந்து கொழம்புல எத்தனை பள்ளியில் பயன் பண்ணினாலும் யார் பண்ணினாலும் கலில் மௌளவீட பயன் என்று சொன்னாக்கா நான் ஓடி போய்த்துருவேன் பிகாஸ் வந்து அந்த மாதிரி அவர்ட்ட அந்த நேர்த்தி ஸ்பீச்சை கேட்டு என்ன கையில் எக்கிற ரோமங்கள் எல்லாம் புல் அரிச்சிருச்சு ஸோ அந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து எமேஸிங் வேறு லெவல் மௌலவி நீங்கள் சூப்பர் ஃபென்டாஸ்டிக் ஃபெபியூலஸ் அண்ட் க்ளோரியஸ் அண்ட் நைஸ் இப்படி எல்லாம் பேசுவேன்னு நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா கலில் மௌலவி ஹவு டே யூ நீங்க எப்படி நேற்று நீங்க என்னத்த சொல்லிக்கிறீங்க உலகண்டம் லாடிக்கிறீங்க நீங்க உங்களுடைய ஸ்பீச்சில் பதினாலு நிமிஷம் காதை கடிச்சிக்கிறீங்க நீங்க வந்து அந்த பொடியன் தற்கொலை பண்ணி என்றீங்க ஆனா சைதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்றீங்க நீங்க ஹவு பாசிபிள் தட் தற்கொலை என்றதே இஸ்லாத்துல முற்று முழுதாக தடை செய்யப்பட்டோண்டு தானே இப்படி போகல எப்படி சையுதுடைய அந்தஸ்து கிடைக்கும் நீங்க மொங்கலா திங்களா இல்லாட்டி இல்லாட்டி தொங்கலா நீங்க தொங்கலும் இல்ல துறவும் இல்லாம தான் பேசுறீங்க நான் கேக்குறேன் சம்பந்தமே இல்லாம ஒத்தொத்தன் பேசுறீங்க இல்லடா நீங்க அண்டைக்கு என்னண்டாக்கா அவன் என்ன செய்யறான் மோல்டியூஸ்ல

சரியா அல்லாவ நீங்க பயந்து போங்க இப்படின்னு நீங்க எங்களுக்கு சொல்லணும் அட காலத்தை பாருங்க திங்க் இட் ஆஃப் இட் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எந்த காலத்துல நாங்க ஆகிரி ஜமான்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் நாங்க கடைசி காலம் கடைசி ஜெனரேஷன் ஜெனரேஷன்ல நாங்க வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இதுக்கு போற இன்னொரு சமூகம் வராது இதுக்கு போறோம் இன்னொரு சமூகம் வராது நான் கேக்குறேன்டா எல்லாரும் வந்து வந்து பேசுறீங்களே சம்பந்தம் இல்லாம நீதிய பக்க சார்பா பேசினா நீதி எங்களுக்கு வேணும் என்று பேசினாக்கா தட்ஸ் ஓகே பிகாஸ் பாதிக்கப்பட்டவனோட தான் நீக்கணும் அநீதிக்கா அநீதி அநியாய காரனே அல்ல அழிப்பான் அநீதிக்கு எதிர்பார்த்தா நீக்கணும் முஸ்லீங்களே அநீதியோட வாழாதீங்க எல்லாம் எலும்புங்க அநீதியோட வாழாயிங்க எனக்கு என்ன அநீதியோட வாழ கான்ட் இமேஜின் ஈவன் இம்பாசிபிள் அநீதியோட வாழாயிங்க அப்ப எப்படி அநீதிக்கு நியாயம் அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு தான் நியாயம் வழங்கணும் ஆ நீதியின் அரசர்கள் நீதியின் அரசர்களால கட்டமைக்கப்பட்ட சமூகம் நாங்க ஆனா இன்றைக்கு எங்க பெய்து கொண்டிருக்கு ஒத்தம் மால்டீவ்ஸ்ல இருந்து பேசுறான் இவர் வந்து இங்க இருந்து கத்துக்கொண்டிருக்கிறாரு சம்பந்தப்பட்ட அசுரத் யாரோட பேர் வந்து இனாமாஜி இனாமாஜியார் வந்து ஒன்றுமே சொல்றாரு இல்லையா ஒன்றுமே பேசுறாரு இல்லையே இது போவ அவர் தான் உரிமையாளர் அவர் தான் சரியா பார்த்தா முன்னுக வந்து பொறுப்புதாரி அவர் தான் பேசணும் இது வந்து என்ன ஏதுன்னு சொல்லி போட்டுக்கொண்டு அவர் தான் ஒரு நல்ல எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும் சொசைட்டில இப்ப எல்லாம் கத்தரகமகி இல்ல அத்தரமங்கு உணவகே என்று சொல்லி போட்டுக்கொண்டு ஆவி ஈக்கி இந்த டைம்ல அவரு புட்டு புழுங்கின மாதிரி உம்மண்டி ஈக்கிறாரு சரியா அடுத்து வந்து நான் கேட்கிறேன் ஹஸ்ரத் மார்கள் மௌலவி மார்கள் ஈக்கிறீங்க எவ்வளவு கண்ணியமான உளமாக்கல் மூத்த ஆலிம்கள் ஈக்கிறீங்க யாரு சரி இது வரைக்கும் அன்டில் நெவ் இது வரைக்கும் யாரு சரி என்ன சரி ஒரு எக்ஸ்பிளேஷன் பண்ணிக்கிறீங்களா இதை பத்தி யார் சரி பண்ணிக்கிறீங்களா பண்ணல வை பிகாஸ் எல்லாரும் சேம் கம்பெனி பிரைவேட் லிமிடெட் தானே ஐ சுட்டி மிஸ்டர் கலீல் நீங்க யார் என்று சொல்லி போட்டுக்கொண்டு ஐ நோ வெரி வெல் அபௌட் யூ எனக்கு நல்ல தெரியும் நீங்க யார் என்று சொல்லி போட்டுக்கொண்டு பெண்டமிக் டைம்ல நான் கேட்டுகிறேன் சரியான மோசம் நீங்க வந்து ஆல்வேஸ் யூ ஆர் ஆல்வேஸ் பிளேம் டு தி இன்னசென்ட் முஸ்லிம் சொசைட்டி நீங்க வந்து முஸ்லிம்களை ப்ளேம் பண்ணி கீழே ஆக்கி முஸ்லிங்களை தாழ்த்தி பெரும்பான்மை சமூகத்துக்கிட்ட சுப்பிரி தம்பி எக்பாங் நீயம்மா தம்பி எக்பாங் என்று சொல்லி போட்டுக்கொண்டு பேர் எடுக்கிற வேலை நீங்க இன்றைக்கு நேரத்தில் வருஷ கணக்கா செஞ்சு வாரீங்க இதோட நீங்க வாயை பொத்தி கொண்டீங்கன்னு சொன்னாக்கா நல்ல இக்கும் இதோட நீங்க வாயை பொத்தி கொண்டு இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆக கூடாது இன்வால்வ் ஆகினாலும் நீங்க நீதிட பக்கம் தான் நிக்கணும் நீங்க வந்து நீதிட பக்கம் ஒரு கண் இழந்தாலும் அடுத்த கண் இந்த ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்க உங்கள்ட்ட இருந்து படிச்சை தண்ணி இதெல்லாம் புதுசா நான் வந்து உங்களுக்கு வந்து யாருக்கும் சொல்லி தரத்தேவல்ல சரியா அப்படி இல்லாட்டி நீங்க இஸ்குத் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னாக்கா பொத்தி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா போதும் சரியா ஒரு அசுரத்தும் மார்க்கன் வந்து பேசுறானூலும் இல்லை ஒன்றும் இல்லை ஆ இப்படி போக்களை வந்து நீங்க வாரீங்க இப்ப புதுசா வந்து அதிகத்தை சொல்லிக்கொண்டு வாரீங்க இதே மாதிரி இன்னும் என்ன என்னென்ன என்னென்ன வந்து பேசுவானோ தெரியா இதுவரையும் அந்த அசரத் இனாம் ஆஜியார் இனாம் ஆஜியாரோ மௌலவியா யாரோ அல்லா வகுலம் எப்படியோ ஆஜி அவர் வந்து இன்னும் ஒன்றுமே சொல்றார் இல்லை புட்டு புழுங்கின மாதிரி ஈக்கிறார் அவர் வந்து நான் வந்து எப்பயுமே வியூஸ்கா வேண்டி பேச மாட்டேன் வாய்ஸ்கா வேண்டி தான் பேசுவேன் வி மஸ்ட் நீட் த ஜ்டிஸ் எங்களுக்கு வந்து கட்டாயம் ஜஸ்டிஸ் வேணும் இப்போ நான் இதையும் பேசாமல் ஈக்கிறதுக்கு காரணம் இதையும் நான் பேசாமல் விட்டேன்னு சொன்னாங்க ரைட் பீ பிளேஸ் இந்த சரியான நேரத்தில் சரியான சந்தர்ப்பத்தில் சரியான இடத்துல நான் பேசாம விட்டா இந்த கலில் மௌலவி அடுத்த அந்த மோல் டிஸ்காரம் மாதிரி இன்னும் கிளம்பி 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 வருவான்கள் ஐ சுட்டி இப்போ இந்த வீடியோ எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கும் போகுது இந்த வீடியோ எல்லா சோசியல் மீடியா வாட்ஸ்அப் இன்ஸ்டா எஃபி டிக்டாக் ட்விட்டர் எல்லாத்துக்கும் போகும் எல்லாம் பொடிய மக்களும் சொல்றேன் எல்லா எலும்பு எல்லாம் எலும்பி போடு பேசி போடு எல்லாரும் வீடியோ எடுத்து போடு இவனை உட்டம் என்று இது அப்படியே போகும் அடித்தட்டு ஆவிடும் இது நல்லா உள்டா புல்ட்டா சம்திங் ஒன்று தான் உள்ளுக்கு ஆவிக்கு இதே மாதிரி தான் சாய்ந்த மருந்து சாய்ந்த மருந்து இல்லாட்டி ஐ திங்க் சம்பந்தி நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டூ இயர்ஸ்க்கு முந்தி சரியா டிசம்பர் பிப்த் அங்கேயும் தான் ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஆவிச்சு சாய்ந்த மருந்து இல்லாட்டி சம்பந்தரை பிளே அறிஞ்சே சொன்னாக்க ஆல்வேஸ் ஐ ரோங் டு ரைட் சரியா பிளே தவ திருத்தி கொளுவன்னா இப்போ இது 2025 நவம்பர் 3 என்னடா இது நவம்பர் டிசம்பர் हां எல்லாமே வந்து विंटर सीजनல தான் நடக்குது हां विंटर सीजनல தான் அஸ்ரத் மார்க்கல்கி கேலமபோரி हां ரைட் ஓகே எல்லாம் எல்லாரும் பேசிங்க இல்லாட்டி ஒத்தத்தنا வந்து அந்த 엄마 बापாக்கு கிடைக்கிறே வந்து அப்படியே நீதியே கிடைக்கிறேன்னு சொன்னா

ஒய்ஸ் நான் ஒய்ஸுக்கு தான் பேசுவேன் இன்னும் கிளம்புவானூல் இது எல்லா இடத்துக்கும் போவோம் எல்லா முஸ்லீம்கள் எழும்புங்க எல்லாம் கொடிய மக்கள் எலும்பி எல்லாத்தையும் பேசி போடு சுட் நீட் த ஜ்டிஸ் டு த சகிதி அவனுக்கு நீதி கிடைக்கணும் அட மார்க்கம் தெரியாத நாங்கள் ஆ மார்க்கத்தை கற்ற நீங்க மார்க்கம் தெரியாத பாமர மக்களாகி எங்களுக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டிய நீங்களே இப்படி உல்டா புல்டா செஞ்சு கொண்டு மார்க்கத்தை மிஸ்கைடிங் பண்ணி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னாக்கா இனி நான் உங்களுக்கு மறுவாதி தந்து பேசுறதுல எந்த விதமான பெனிஃபிட்ஸும் இல்ல ஃபாய்தாவும் இல்லைன்னு தான் நான் என்ன நினைக்கிறேன் பேசணும் ஒப்பீனியன் பிகாஸ் நீங்க மார்க்கத்தை ஃபுல்லா கம்ப்ளீட்லி மிஸ்கைடிங் பண்றீங்க இனிப்பறம் எந்த அதிர்ச்சரையும் பேசி போடுங்க கண்ணியம் இழக்கப்படும் இது அல்லாமல ஆன ஹக்கா நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் எழுப்பி பேசி போடுங்க இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல பேசுவோம் மாசலாம்